உடல் எடையை குறைக்கிறதற்கு என்னங்க செய்யலாம்? இப்போது நிறைய பேர் நிறைய தவறுகள் நம்ம செய்கிறோம். ஸோ இல்லைங்க, இந்த காலப்போக்கில் நம்ம வந்து மறந்த விஷயங்களாக இருக்கட்டும், டெய்லி டெய்லி லைஃப்பில் ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதனால் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் போட ஆரம்பிச்சிரும்.
பார்க்கலாம்.
தொப்பை பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க மாவு தான் நோவு அப்படின்னு. அது உண்மைதான். ஏன்னா நிறைய வந்து நம்ம மாவுச்சத்து இருக்கிற உணவு எடுக்க, அப்போ நான் என்னதாங்க பண்ணுறது, எந்த மாதிரியான உணவு எடுக்கிறது, என்னென்ன லைஃப் ஸ்டைலை நான் மாற்றம் கொண்டு வந்தால் ஈஸியாக Weight loss பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள்.
வேண்டாங்கன்னு
வெயிட் லாஸ்க்கு எடுக்கும்போது இதனுடைய அளவு இதுதான்.
என்ன பண்ணணும்?
ஸோ இதை வந்து ரெகுலராக காலையில் குடிச்சிக்கிட்டே வந்துடணும். கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தொப்பை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தேவையற்ற CHOLESTEROL நம்ம உடலில் இருக்க, முக்கியமாக LDL CHOLESTEROL இருந்ததுன்னா அது நமக்கு கரைய ஆரம்பிக்கும். வணக்கம், நான் Dr.Nithya, siddha மருத்துவர். உடல் எடையை குறைக்கிறதற்கு என்னங்க செய்யலாம்? இப்போது நிறைய பேர் நிறைய தவறுகள் நம்ம செய்கிறோம். ஸோ இல்லைங்க, இந்த காலப்போக்கில் நம்ம வந்து மறந்த விஷயங்களாக இருக்கட்டும், டெய்லி டெய்லி லைஃப்பில் ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதனால் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம என்னென்னா பசிக்குதோ இல்லையோ உணவு நம்ம சாப்பிட்ருவோம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் போட ஆரம்பிச்சிடும். ஸோ பசிக்குதோ இல்லையோ காலையில் இதை சாப்பிட்டு நான் ஆஃபீஸ் போயிடணும், மதியம் லஞ்ச் பிரேக், டீ பிரேக் இருக்குது, அப்பப்போ அதை நான் சாப்பிட்ருவேன். ஆனால் எனக்கு பசிக்குதா இல்லையா அதை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துலேயே நமக்கு நல்லாவே தொப்பை போட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அதுவும் முக்கியமாக 3 நேரமும் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்க உணவை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை அதிகரிச்சிரும். நல்லா கவனித்து பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெரியுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா காலையில் எந்திரிச்சோன்னே டீ காஃபி குடிக்கிறோம், சுகர் சேர்த்து நம்ம குடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இட்லியோ தோசையோ மாவு சார்ந்த பொருளாக நம்ம எடுத்துட்டு மதிய நேரம் நல்ல ரைஸ் நிறைஞ்ச உணவுகள் எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிடுவோம். இல்லை நம்ம கேண்டீன்லையோ எங்கேயோ கிடைக்கிற உணவு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தான் ஈவினிங் திரும்ப நைட்டும் இட்லியோ தோசையோ மாவு சார்ந்த பொருள், இந்த மாதிரியே லைஃப் ஸ்டைல் இருந்துட்டு திரும்ப ஈவினிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் டீ பிரேக், நல்லா டீ குடிச்சிட்டு சமோசா சாப்பிட்றது, இல்லை ஜங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றது, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல்லையே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்கும். அதிகமான இந்த கார்போஹைட்ரேட்ஸ் உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா உடலில் அங்கங்கே தேங்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடலுக்குன்னே ஒரு ஹேபிட் இருக்குங்க. தேவையான அளவு மட்டும்தான் அது சத்தாக எடுத்துக்கும். மீதி எல்லாம் என்ன ஆகுது, எக்ஸ்ட்ரா கேலரிஸ் எல்லாமே தேவையில்லாத ஃபேட்டாக தான் நம்ம உடலை தேங்க ஆரம்பிக்கும். அப்படி உடலில் தேங்கக்கூடிய முதல் இடம் தான் அடி வயிற்று பகுதி அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், வெயிட் போட ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நமக்கு எங்கே வெயிட் போட ஆரம்பிக்கும்னா அடிவயிற்று பகுதியிலும் தொடை பகுதியிலும் வெயிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பை சுற்றி நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, என்னடா இப்போ அடி வயிற்றுல ஏதோ ஒரு பேக் மாதிரி தொலை தொலைன்னு இருக்கே, ஒரு டயர் வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உடனே அலர்ட் ஆகிடுங்க. அடுத்து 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 என்ன ஆகும்னா கட கடன்னு வெயிட் போட ஆரம்பிச்சிருவீங்க. உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் போட ஆரம்பிச்சிரும். தொப்பை பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க மாவு தான் நோவு அப்படின்னு. அது உண்மைதான். ஏன்னா நிறைய வந்து நம்ம மாவுச்சத்து இருக்கிற உணவு எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நோய் தான் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுவும் இன்னைக்கு எப்போ ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று வர ஆரம்பிச்சதோ நம்ம என்ன பண்ணுறோம்னா 1 வீக் 10 டேஸ் வரைக்கும் அந்த மாவை உள்ளே வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை கண்டிப்பாக நமக்கு நிறைய நோய்களை உண்டாக்குது. அப்போது நமக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம்லேருந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வரைக்கும் நிறைய நோய்கள், மலச்சிக்கல், ஸோ இது எல்லாமே வர்றதுக்கும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அப்போ நான் என்னதாங்க பண்ணுறது, எந்த மாதிரியான உணவு எடுக்கிறது, என்னென்ன லைஃப் ஸ்டைலை நான் மாற்றம் கொண்டு வந்தால் ஈஸியாக Weight loss பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடங்கள் மட்டும் போதும். ஸோ நம்ம வாக்கிங் போக வேண்டாம், ஜிம்முக்கெலாம் போக வேண்டாம், 10 நிமிடங்கள் செல்ஃபாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணாவே போதும். ஸோ சிம்பிள் எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச்சஸ் நம்ம பண்ணும்போது, சில யோக பயிற்சிகளை செய்யும்போது அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு ரொம்ப தளதளன்னு இருக்குது. அதே மாதிரி ஆர்ம்ஸ், கைகள்லையும் பார்த்தா நிறைய பேருக்கு மசில்ஸ் ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேட் கண்டென்ட் சேர்ந்துக்கிட்டே போகும். அதே மாதிரி பேக்கில் இடுப்பு பகுதியிலையும் வந்து பார்த்தோன்னா மடிப்பு மடிப்பாக 2-3 லேயர்ஸ் மாதிரி நமக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அது எல்லாமே குறையணும்னா இதுதான் ஒரே வழி. ஒரு 10 மினிட்ஸ் ரெகுலராக டெய்லி நம்ம வந்து சிம்பிளாக எக்ஸசைஸ் பண்ணணும். சரிங்க, அப்படியெல்லாம் நான் பண்ணுறேன். அப்போ காலையில் நான் ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடித்தா, ஒரு பானம் அருந்தும் பொழுது அது எனக்கு உடல் எடையை குறைக்க உதவுமா? நிச்சயமாக உதவும். காலைல எழுந்துச்சுன்னு டீ காஃபி குடிக்கணும், பால் குடிக்கணும், இது எல்லாமே தூக்கி ஓரம் வச்சுட்டு கண்டிப்பாக காலையில் இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. நம்ம Weight loss ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே ஒர்க் பண்ணால் கூட இடையில இடையில ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இம்பார்ட்டண்ட். ஸோ கொஞ்சம் நடக்கிறது, படிகள் ஏறி இறங்குறது, இந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணும். பசித்தா மட்டும் சாப்பிட்லாம். அதே மாதிரி சாப்பாடு எந்த அளவுக்கு நல்லா டம்ப் பண்ணி சாப்பிடாதீங்க. அரை வயிறு உணவு, அதுக்கப்புறம் கால் வயிறு கொஞ்சம் தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மீதி கால் வயிறு எப்போவுமே காலியாக தான் இருக்கணும். வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக டைஜஷன் ஆகாது, டீஹைட்ரேஷன் ஏற்பட ஆரம்பிக்கும், யூரின் சரியாக போக முடியாது, கான்ஸ்டிபேஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். காலையில் இந்த ட்ரிங்க் ரெகுலராக குடிக்கும்பொழுது நமக்கு Weight loss ஆகும். அதே மாதிரி டாக்ஸின்ஸும் நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். என்னென்ன பண்ணலாம், இதில் என்னென்ன சேர்க்கலாம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதற்கு கொஞ்சம் எலுமிச்சை துளிகள், எலுமிச்சை சாறு நமக்கு தேவைப்படுது. இதனோட வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் சடாமஞ்சில் சூரணம்னு ஒரு மருந்து இருக்குது. இது உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது தான். அதனால் ரொம்ப கம்மியாக தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சடாமாஞ்சில் சூரணம் எடுத்துக்கணும். இந்த சடாமாஞ்சில் சூரணம் 1/4 டீஸ்பூன் எடுத்து நல்ல வெந்நீரில் ஒரு 150 ml வெந்நீரில் இதை 1/4 டீஸ்பூன் கலந்துடணும். இதனோட ஒரு 10 துளிகள் எலுமிச்சை சாறு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையிலே இதை குடிச்சிடணும். எந்த டைம்? காலையில் நம்ம ஏஞ்சி எம்டி ஸ்டொமக்லேயோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிடங்கள் முன்னாடியோ இதை குடிச்சிருங்க. சடாமஞ்சள் சூரணம் பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை வெளியேற்றுது. பல நோய்களுக்கு இதை மருந்தாக நம்ம எடுத்துக்கலாம். மருந்தை எடுக்கும்பொழுது அதனுடைய அளவு மாறுபடுது. வெயிட் லாஸ்க்கு எடுக்கும்போது இதனுடைய அளவு இதுதான். ஸோ இதை வந்து ரெகுலராக காலையில் குடிச்சிக்கிட்டே வந்துடணும். கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தொப்பை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தேவையற்ற CHOLESTEROL நம்ம உடலில் இருக்க, முக்கியமாக LDL CHOLESTEROL இருந்ததுன்னா அது நமக்கு கரைய ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்மளுடைய உணவில் பார்த்தோம்னா நார்ச்சத்து, ஸோ ஃபைபர் கண்டென்ட் யாருமே இப்போ வந்து நம்ம விரும்பிலாம் சாப்பிட்றது கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி மாவுச்சத்து தான். இட்லி தோசை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்ல மாவில் செஞ்ச கேக் ஐட்டம்ஸோ இல்லை டெசர்ட் சாப்பிட்றோம், இல்லை பீஸா பர்கர் மாதிரி ஐட்டம்ஸோ, இது எல்லாமே மாவில் செஞ்ச உணவு தானே. ஸோ இந்த ரீஃபைண்ட் ஃப்ளோரில் செஞ்ச உணவு எடுக்க எடுக்க கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே மறைய ஆரம்பித்து கெட்ட விஷயங்கள் ஏற்பட ஆரம்பித்து உடல் பருமன்லேருந்து இதய நோய்கள் வரைக்கும் வர ஆரம்பிச்சிடும். அப்போது சிம்பிளாக ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.